இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 1:32 மணி வரையிலும் திரையோதசி, அதற்கு பின்னர் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 4:45 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு மேல் மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 4:35 மணி வரையில் பரணி, அதற்கு பின்னர் கிருத்திகை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதன்கிழமையான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சொந்த தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், தனியார் பணியில் வேலை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் ஒரு மிதமான நாளாகவே இருக்கும். பொருளாதார வரவுகள் இன்றைய நாளில் வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் தக்க சமயத்தில் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த கடன் உதவியும் இன்று நீங்கள் உங்கள் முயற்சியால் பெறலாம். பெண்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாகவே இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளினுடைய கல்வி மற்றும் ஆரோக்கியமும் மனதிற்கு திருப்தியாகவே இருக்கும். அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களோ அல்லது பதவி உயர்வுகளோ எதிர்பார்த்த விஷயங்கள் இன்று உங்கள் மேலதிகாரிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய நேர்காணலோ அல்லது நீங்கள் சந்திக்க வேண்டிய முக்கிய நபர்களோ மனதிற்கு திருப்தியான ஒரு சந்திப்பாகவே அமையும். மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தில் நல்ல செய்திகள் மாலை நேரத்தில் பேசி தீர்க்கலாம். திருமண விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது வீடு வாங்குவது, வண்டிகள் வாங்குவது, விற்பது, இதில் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. இன்று மன சஞ்சலங்கள் இல்லாத ஒரு நாளாக அமைகிறது. அலுவலக ரீதியாகவும் இருந்து வந்த குழப்பங்களும் சரி மற்றும் வேலை பளு காரணமாக உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் இதில் சம்பந்தப்பட்டதும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பல நாளாகவே நண்பர்களினுடைய உதவியால் உங்களுக்கு வீடுகளில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று மாலை நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து குடும்ப சௌக்கியங்கள் அதிகரிக்கும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் குலதெய்வத்தாவை பிரார்த்தனை செய்வது மிகவும் நல்லது. புதன்கிழமையான இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமையும். புனர்பூச நட்சத்திரக்கார பெண்கள் இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். பல நாட்களாக வேலைக்கு தேடிக்கொண்டிருப்பவர்களும் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுக்க தயங்கி கொண்டிருந்தவர்களுக்கும் இன்று அந்த தயக்கங்கள் எல்லாம் விலகி உங்கள் முயற்சிகளை எடுக்கலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தருவதாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே உங்களினுடைய குடும்பத்தில் பிரிந்திருந்தவர்கள் இன்று வந்து சேருவதும் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் தீரும் பொழுது மன அமைதி உண்டாகும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீரும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களினுடைய உதவி மனதிற்கு ஒரு தைரியத்தை கொடுப்பதாகவே அமையும். இன்று காலை வேளையில் சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இதனால் உங்களுக்கு சில மன சஞ்சலங்களும் சில பய உணர்வுகளும் வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவானும் ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதும் சற்று பய உணர்வை கொடுக்கும். இன்று புதன்கிழமை காலை வேளையில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு தீர்வதோடு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். ராசியில் உள்ள செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த உயர் அதிகாரிகளினுடைய பிரச்சனைகள், இவர்களினுடைய சில மன சஞ்சலங்களும் இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக பேசி தீர்க்கலாம். பண வரவு மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அலுவலகத்திலிருந்து வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சியின் மூலமாக வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் வரலாம். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு தூர தேச பிரயாணங்கள் மற்றும் இதில் தடையாக இருந்து வந்த விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களினுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யும்.
குருவும் சந்திரனும் நேர் பார்வையில் இருப்பது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். தடையாக இருந்து வந்த வேலைகள் அல்லது நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள், கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளால் நிறைவேறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல விஷயங்கள் மற்றும் எதிர்பாராத நல்ல செய்திகளை கேட்பது மனதிற்கு ஆனந்தத்தையும் தரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம். குரு பகவான் பாக்கியத்திலேயும் 3ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது நல்ல ஒரு தெய்வ அனுகூலமான நாளாக அமைகிறது. உங்களினுடைய பொருளாதார உயர்வுக்கு இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் அனைவரினுடைய சந்தோஷங்களும் இன்று உங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தத்தை தரலாம். நீண்ட நாளாக மருத்துவ செலவுகள் இருந்தவர்கள், வயதில் பெரியவர்களுக்கும் இன்றைய நாளில் அந்த மருத்துவ செலவுகள் அனைத்தும் தீர்ந்து ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் பெறுவது மனதிற்கு அமைதியையும் தரும். குறிப்பாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்பக்காரகன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதும் 2ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் ஒரு தோஷமாகவே அமைகிறது. குறிப்பாக கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்கள் இன்று எவரிடத்திலேயும் பேசும் பொழுது கவனம் தேவை. அலுவலக ரீதியாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுதும் கவனமாக இருப்பது நல்லது. கிரக சஞ்சாரங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகம் இல்லாமல் இருப்பதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்களினுடைய விஷயத்திலேயும் நீங்கள் தலையிடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் குடும்பக்காரக்கன் குரு பகவான் 8ஆம் இடத்திலேயும் மற்றும் 10ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் 10க்கு அதிபதியான சூரியனும் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது வேலை இடத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் மனசஞ்சலங்களையும் மனஸ்தாபங்களையும் கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் எச்சரிக்கையுடன் பேசுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமண யோகங்களை கை கொடுப்பார். உங்களினுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சின்ன சின்ன மனக்குறைகளும் இன்றைய நாளில் தீரும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணங்களோ அல்லது வெளியூர் பிரயாணங்களோ தடையில்லாமல் இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன லாபத்தை கொடுப்பார். நீண்ட நாளாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் தடையாக இருந்தவையும் இன்றைய நாளில் அது தீரும். மகர ராசி அன்பர்கள் மனதிற்கு குறையில்லாத நாளாக அமைகிறது.
திருவோணம் மற்றும் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். உத்ராட நட்சத்திரக்காரர்கள் இன்று உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு சில மன நிம்மதி தொலையலாம். இவர்களிடத்தில் பண விவகாரங்களோ அல்லது உங்களினுடைய சொந்த பிரச்சனைகளை பேசுவதோ சற்று தவிர்ப்பது நல்லது. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த அனைத்தும் இன்று உங்கள் முயற்சியில் வெற்றியை தரும். இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. கும்பராசிக்காரர்கள் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனைத்து விதமான நன்மைகளையும் தருவார். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் புத பகவானும் இது நாள் வரையில் உங்களுக்கு மன சஞ்சலங்களை கொடுத்திருக்கலாம் மற்றும் மன தைரியத்தையும் குறைத்திருக்கலாம். சந்திரன் லாபத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் தீரும். ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் ராசியில் ராகு பகவான் இருப்பதும் புதிதாக திருமணமான தம்பதிகளிடையே மனசஞ்சலங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமையும் மற்றும் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களும் வெற்றி அடையும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியமான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வை காணலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன மறைமுக எதிரிகளை கொடுக்கலாம். வீரபத்ரரை வணங்குவதும் மற்றும் சக்கரத்தாழ்வாரை வணங்கினாலும் இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.